இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாவது முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் சீன பொருட்களின் மீது அதிகப்படியான இறக்குமதி வரிகளை விதித்து சீனாவுடன் ஒரு வர்த்தக போரை துவங்கினார். சீனா மீது இறக்குமதி வரிகளை எக்கச்சக்கமாக உயர்த்தி சுமார் 6 மாத காலம் வீராப்புடன் இருந்து வந்த ட்ரம்ப் இப்போது அப்படியே யூட்டர்ன் அடித்து சீனாவின் தயவை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். சீனாவுடன் ஒரு முறையான வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தவும் தயாராக இருக்கிறார். ட்ரம்பின் இந்த திடீர் மனமாற்றத்திற்கு காரணம் அமெரிக்காவின் முக்கிய தொழில்கள் சரிந்து வருவதுதான். அதற்கு காரணமும் சீனாதான். சீனா உலகின் அரிய பூமி கனிமங்கள் பலவற்றின் தாயகமாக உள்ளது. அந்த கனிமங்கள் உலகின் வேறு எந்த பகுதியிலும் கிடைப்பதில்லை. அந்த கனிமங்கள் அமெரிக்க பாதுகாப்பு துறையில் ரேடார் அமைப்புகள், ஜெட் என்ஜின்கள் போன்ற மேம்பட்ட ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படுகின்றன. உலகின் அரிய பூமி கனிமங்களை பதப்படுத்துதல் மற்றும் சுத்திகரித்தல் ஆகியவற்றில் 90% அதிகமானவற்றை சீனா கட்டுப்படுத்துகிறது. மேலும் சுத்திகரிக்கப்பட்ட கேலியம் போன்ற பல முக்கியமான கனிமங்களை பிரித்தெடுப்பதிலும் சீனா தான் முன்னிலையில் உள்ளது. இதில் உலகளாவிய உற்பத்தியில் 98.8% சீனா கட்டுப்படுத்துகிறது. சமீபத்திய ஆண்டுகளாக சீனா இத்தகைய முக்கிய கனிம உற்பத்தியில் அதன் ஆதிக்கத்தை பயன்படுத்தி அதனுடன் வர்த்தக போரில் ஈடுபடும் நாடுகளை வழிக்கு கொண்டு வர முயற்சிக்கிறது. மேலும் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் பாதுகாப்புத்துறை தொழில்களையும் குறிவைக்கிறது. அமெரிக்க பாதுகாப்புத்துறை அரிதான பூமி கனிமங்களுக்கு சீனாவையே பெரிதும் சார்ந்துள்ளது. ஆனால் நடந்து வரும் அமெரிக்க சீன வரிப்போர் காரணமாக அமெரிக்காவுக்கான கனிம விநியோகத்தை சீனா கிட்டத்தட்ட நிறுத்தியுள்ளது. இது அமெரிக்காவின் இராணுவ தயாரிப்புகள் மற்றும் ஆயுத உற்பத்தி திறன்களை கணிசமாக பலவீனப்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டு ஏப்ரலில் சீனா கனிம ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக samarium, gadolinium, terbium, dysprosium, lutetium, scandium, yttrium உள்ளிட்ட அரிய வகை பூமி கனிமங்கள் மற்றும் காந்தங்கள் உள்ளிட்ட தயாரிப்புகள் சீனாவில் இருந்து அனுப்பப்பட சிறப்பு ஏற்றுமதி உரிமங்களை கட்டாயமாக்கியுள்ளது. சீனாவின் இந்த கடுமையான கட்டுப்பாடு காரணமாக அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளில் ஆயுத உற்பத்திக்கு தேவையான அரிய வகை கனிமங்களின் விநியோகம் குறைந்ததால் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக அமெரிக்காவின் ஸ்டெல்த் ஃபைட்டர் F-35 ஜெட்டுகளின் உற்பத்திக்கு 400 கிலோவுக்கும் அதிகமான அரிய கனிமங்களின் தேவை உள்ளது. மேலும் பிரெடேட்டர் ட்ரோன்கள், டோமாஹாக் ஏவுகணைகள், JDAM smart பாம்கள் மற்றும் உயர் தொழில்நுட்ப ரேடார் அமைப்புகள் உள்ளிட்டவை ப்ரொபுல்ஷன், டார்கெட்டிங் மற்றும் கைடன்ஸுக்கு சீனாவின் அரிய பூமி கனிமங்களை சார்ந்திருக்கின்றன. மேலும் சீனா ஆன்டிமனி உற்பத்தியில் 48% கொண்டுள்ளது மற்றும் 59.2% சுத்திகரிக்கப்பட்ட ஜெர்மானியம் உற்பத்தியையும் 98.8% சுத்திகரிக்கப்பட்ட கேலியம் உற்பத்தியையும் கொண்டுள்ளது. இந்த அரிதான முக்கிய கனிமங்கள் துப்பாக்கி தோட்டாக்கள் முதல் நைட் விஷன் கண்ணாடிகள், அணு ஆயுதங்கள் மற்றும் போர்க்கப்பல் உற்பத்தி வரையிலான உயர் தொழில்நுட்ப ஆயுத உற்பத்திக்கு இன்றியமையாதவையாக உள்ளன. இதனால்தான் சில மாதங்களாக வரிகளை உயர்த்தி சீனாவிடம் கெத்து காட்டிக் கொண்டிருந்த டொனால்ட் ட்ரம்ப் இப்போது சீனாவிடம் சரண்டராக காத்திருக்கிறார்.